ஆண்டவர் எழுந்தருள்வார், மாட்சிமிகு மன்னர் இவரே, மாட்சிமிகு மன்னர் இவரே.
ஆண்டவர் எழுந்தருள்வார், மாட்சிமிகு மன்னர் இவரே, மாட்சிமிகு மன்னர் இவரே.
மண்ணுலகம் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நிலவுலகம் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார், ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே.
ஆண்டவர் எழுந்தருள்வார், மாட்சிமிகு மன்னர் இவரே, மாட்சிமிகு மன்னர் இவரே. ஆண்டவர் எழுந்தருள்வார், மாட்சிமிகு மன்னர் இவரே, மாட்சிமிகு மன்னர் இவரே.
ஆண்டவரது மலையில் ஏறத் தகுதி உள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கறைபடாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர், பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர். இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவார், தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவார். அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே.
ஆண்டவர் எழுந்தருள்வார், மாட்சிமிகு மன்னர் இவரே, மாட்சிமிகு மன்னர் இவரே. ஆண்டவர் எழுந்தருள்வார், மாட்சிமிகு மன்னர் இவரே, மாட்சிமிகு மன்னர் இவரே.
ஆண்டவர் எழுந்தருள்வார், மாட்சிமிகு மன்னர் இவரே. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, திருப்பாடல் இருபத்தி நான்கானது உடன்படிக்கை பேழை பவனியாக திருப்பவனியிலே எடுத்து செல்லப்பட்ட போது பல்லவியாக பாடப்பட்ட ஒரு பாடலாகும். இந்த பாடல் முழுவதையும், திருப்பாடல் இருபத்தி நான்கு முழுவதையும் படிக்கின்ற போது வரலாறும் எதிர்நோக்கும் இணைந்து செல்லக்கூடிய ஒரு பாடல் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த திருப்பாடலை குருத்து ஞாயிறு என்றும் சிறப்பாக ஆண்டவர் இயேசுவின் விண்ணக பெருவிழா என்றும் பாடுவது பொருத்தமாக இருக்கும். இந்த திருப்பாடல் இருபத்தி நான்கு முழுவதையும் சிறப்பாக இறைவசனங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய உள்ள இறைவார்த்தைகளை படிக்கிற போது இறைவன் இந்த உலகத்தின் மீது, படைப்புகளின் மீது, அனைத்து ஜீவராசிகள் மீது அதிகாரமுடையவராக, அதன் மீது ஆட்சி செலுத்தக்கூடியவராக, அனைத்தும் அவருக்கு கட்டுப்பட்டதாக, அவருடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாக நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. படைப்பாளி படைப்பனைத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். அதன் மீது தன்னுடைய அதிகாரத்தை வைத்திருக்கிறார். தன்னுடைய முழு வல்லமையும் அதன் மீது, தன்னுடைய முழு ஆற்றலையும் அதன் மீது செலுத்துகிறார் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதே வேளையிலே இன்னும் சிறப்பாக கடவுளை வழிபடுவதற்கு, கடவுளைனுடைய திருமுன்னிலையில் நிற்பதற்கு ஒவ்வொரு விசுவாசிக்கும் தேவையான அறநெறி மதிப்பீடுகள் எவை என்பதையும் இன்றைய திருப்பாடலினுடைய இறை வசனங்கள் நமக்கு தெளிவாய் சொல்லிக் கொடுக்கிறது. அன்புக்குள்ளே, இந்த ஆறு வசனங்களை பிரிக்கின்ற போது முதல் இரண்டு வசனங்கள் கடவுளுடைய ஆட்சியுரிமையை பற்றி, கடவுள் இந்த படைப்புகள் மீது செலுத்துகிற அதிகாரத்தை குறித்து, அதன் மீது தன்னுடைய ஆற்றலை எந்த அளவுக்கு செலுத்துகிறார் என்பதை குறித்து நம்மால் படித்து தெரிந்து கொள்ள முடியும். இறை வசனங்கள் மூன்று முதல் ஆறு முடிய ஒரு கடவுள் நம்பிக்கையாளன் என்கிறவன் கடவுள் திருமுன்னிலையில் நிற்பதற்கு, கடவுளை முகமுகமாய் காண்பதற்கு, கடவுளுடைய அந்த உன்னதமான ஆலயத்திலே தன்னை ஒரு ந நிலையான ஒரு விசுவாசியாய் நிறுத்தி கொள்வதற்கு தேவையான மதிப்பீடுகள் எவை என்பதையும் இன்றைய வசனங்களில் சிறப்பாக அந்த மூன்று முதல் ஆறு முடியுள்ள இறை வசனங்களிலே தெளிவாய் தெரிகிறது. அன்புக்குள்ளே, படைப்புகளை படைத்தவர் இறைவன்.
இந்த படைப்புகள் ஒவ்வொன்றும் ஆண்டவருடைய வார்த்தையினாலே உருவாகியது. அதை படைத்து விட்டு தனியாக ஆண்டவர் தனித்து நிற்கவில்லை. மாறாக அதன் மீது தன்னுடைய அதிகாரம், அந்த அதிகாரம் என்பது கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரம் அல்ல. அந்த படைப்பு தன்னுடைய முழு இலக்கை நோக்கி பயணிப்பதற்கு, அதனுடைய முழு ஆற்றலையும் அந்த படைப்பு எதற்காக படைக்கப்பட்டதோ அதை வெளிப்படுத்துவதற்கு இறைவன் ஊக்கச்சக்தியாக, ஆற்றலாக, இயக்குபவராக இருக்கிறார். ஆக படைப்பு அனைத்தின் மீதும், இதோ அதன் படைப்புல இருக்கிற ஒவ்வொன்றின் மீதும் கடவுள் தன்னுடைய அந்த ஆளுகை, தன்னுடைய ஆட்சி உரிமை, தன்னுடைய அதிகாரத்தை கொடுக்கிறார். படைப்பு என்பது கடவுளை விட்டு பிரிந்தல்ல, கடவுளை சார்ந்து இருக்கிறது என்பது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதன் வழியாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, இது படைக்கப்பட்ட ஒவ்வொன்றும் கடவுளை சார்ந்து இருக்க வேண்டும். அந்த படைப்பு அனைத்தையும் கடவுள் இயக்குபவராக இருக்கிறார். வாழ்வினுடைய துன்பங்கள், துயரங்கள், வாழ்வினுடைய ஏற்றத்தாழ்வுகள் எல்லாவற்றிலும் கடவுள் தன்னுடைய ஆளுகைக்குள்ளாக வைத்திருக்கிறார் என்பது நமக்கு புலப்படுகிறது. திருஅவையினுடைய தந்தையர்கள், திருஅவையினுடைய படிப்பினைகள் இந்த இறைவார்த்தையை ஆண்டவருடைய படைப்பின் ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். இந்த திருப்பாடல் இருபத்தி நான்கினுடைய முதல் இரண்டு வசனங்கள் இறைவன் ஒரு படைப்பாளியாய் எந்த அளவுக்கு படைப்பினுடைய ஆற்றல் அவரிடத்திலிருந்து புறப்படுகிறது என்பதை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இதை திருஅவை தந்தையர்கள் யோவான் நற்செய்தியினுடைய முதல் அதிகாரம் மூன்றாவது இறைவார்த்தையோடு ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். அது என்ன? யோவான் நற்செய்தி முதல் அதிகாரம் மூன்றாவது இறைவார்த்தை, அனைத்தும் அவரால் உண்டாயின, உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை என்று சொல்லி இந்த உலகில் இருக்கிற ஒவ்வொன்றும் கடவுளுடைய வார்த்தையினால், கடவுளுடைய அந்த உன்னதமான அருள் கொடையினால் உருவானது என்று சொல்லி இந்த படைப்பனைத்தும் கடவுளுடைய ஆளுகைக்குள்ளாய், கட்டுப்பாட்டிற்குள்ளாய் இருக்கிறது, கடவுளை சார்ந்திருக்க வேண்டும் என்பது நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. கடவுளுடைய இரக்கம், கடவுளுடைய அந்த நேர்மை, கடவுளுடைய அருள், சாக்ரமெண்டல் கிரேஸ், கடவுளுடைய உன்னதமான அருள், இவற்றின் வழியாகத்தான் நாம் நம்மை இன்னும் தூய்மையாக்கி கொள்ள முடியும். கடவுளுடைய அந்த உன்னத திருமுநிலைக்கு நாம் செல்ல முடியும், இந்த மதிப்பீடுகளில் வளர முடியும் என்பது இன்றைக்கு நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. இந்த ஆறு வசனங்களிலிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் இரண்டு காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். ஒன்று, நாம் அனைத்தும் கடவுளால் உண்டானவர்கள். கடவுளுடைய ஊக்கச்சக்தி இல்லாமல், இயக்க ஆற்றல் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. எனவே எல்லாவற்றிலும் எல்லா சூழ்நிலையிலும் படைப்பாளியான இறைவனை படைப்பு பொருட்களாகிய நாம் சார்ந்திருக்க வேண்டும். இரண்டாவது, இறைவனே இந்த உலகில் இருக்கிற ஒவ்வொன்றையும் படைத்திருக்கிறார், குறிப்பாக இயற்கையை. எனவே இந்த இயற்கைக்கு அதிபதி கடவுள்தான், நாமல்ல என்பதை உணர்ந்து நாமெல்லாம் பணியாளர்கள், பாதுகாக்க வேண்டியவர்கள் என்கிற பொறுப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, ஒவ்வொரு முறையும் திருமுழுக்கு ஒப்புரவு அருச்சானத்தின் வழியாய் நம்முடைய பாவக்கரைகள் நீக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து ஒவ்வொரு முறையும் ஒப்புரவு அருச்சானத்தை அணுகி நம்மை தூய்மையாக்கிக் கொள்ள வேண்டும். ஜெபிப்போமா? அன்பின் இறைவா, படைத்தவரே, எங்களை பராமரிக்கிறவரே, உம்முடைய இயக்க ஆற்றல் இல்லாமல் உம்முடைய சக்தி இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர வைத்ததற்காகவும், நாங்களெல்லாம் பணியாளர்கள், உம்முடைய படைப்பை பாதுகாக்க வேண்டியவர்கள் என்பதை உணர வைத்ததற்காகவும், ஒவ்வொரு முறையும் இதோ அருளடையாளங்களை அணுகி எங்களை நாங்கள் தூய்மையாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை உணர வைத்த கிருபைக்காகவும் நன்றி சொல்கிறோம். உணர்ந்ததை வாழ்வாக்க எங்களுக்கு அருள் புரியும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.